இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நாம இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முந்தும் அதிமுக பிந்தும் திமுக பிரச்சாரத்தில் ஸ்கோர் செய்யும் எடப்பாடி பழனிசாமி, முடிவுக்கு வரும் திமுக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு இந்த மண்ணில் திமுக இருக்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாருங்க. கல யதார்த்தத்தை சொல்லியிருக்கின்றாரா இல்லை தேர்தல் அரசியலுக்காக கப்சா விடுறாரா அப்படின்றத விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லை, ஓட் வைப் அப்படின்ற ஒரு நிறுவனமானது கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்குது. மீண்டும் பேரை சொல்கிறேன், ஓட்டு வைப் அந்த நிறுவனம் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்குது. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே சொன்னாதான் அதிமுக முந்துதா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்பாக ஒரு சிறு விளக்கம் அளிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா புரியும். திமுகவுக்கு எதிராக நாம் ஒரு விமர்சனம் வச்சுன்னு வச்சுங்களேன், அந்த விமர்சனத்தை அப்படியே எந்த கட்சி திமுக எதிராக விமர்சனம் வச்சுச்சோ அந்த கட்சிக்கு ஆப்பாக மாற்றிவிடும் திமுக. அந்த அளவுக்கு திமுக கிட்ட ஊடக வலிமை இருக்கிறது, பிரச்சாரம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, போராட்ட களத்துக்கு வர்றவங்க இருக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறாங்க, பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, சமூக ஆர்வலர் இருக்கிறாங்க, இயற்கை ஆர்வலர் இருக்கிறாங்க, பெண்ணின உரிமையாளர் இருக்கிறாங்க, பெண்ணின உரிமைக்காக போராடுகின்றவங்க இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட திமுகவினுடைய தொங்கு சதிகள் இருக்கிறது. அதனால திமுக மீது நாம எந்த ஒரு விமர்சனத்தையும் முழுசா வச்சுட்டு போக முடியாது. அப்படி திமுக மீது விமர்சனம் வைக்கணும்னா ஜாக்கிரதையா வைக்கணும். இல்லைன்னா அது நமக்கு ரிவிட்டாகவே மாறிடும். நாம நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை பேசியிருப்போம், ஆனா ஒரே ஒரு வார்த்தையை விட்டுருப்போம். அந்த வார்த்தையை வச்சு அடுத்தது திமுக மீது விமர்சனமே வைக்காத அளவுக்கு மூடி மறைச்சிடுவாங்க, திசை திருப்பிடுவாங்க. அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசாங்கமானது கடன் கடனா வாங்கினே போது நான்கு ஆண்டு தான் ஆட்சி கட்டில் இருந்தாங்க, அஞ்சேகால் லட்சம் கோடி கடன் வாங்கி விட்டார்கள். இந்த கடன்லாம் அப்பாவி ஏதும் அறியாத மக்கள் தலையில தான் போய் விழப்போகுது. உழைத்து வரி கட்டுக்கின்ற இந்த மக்களுடைய வரியை திருடித்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடனை அடைக்க போகின்றார்கள். இந்த மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? இந்த மக்களுக்கே தெரியாம இந்த மக்களுடைய வரியை எடுத்து நீங்க கடன் வாங்கி கொள்ளை அடிச்சிட்டு அந்த கடனை கட்டுறீங்களே, அந்த வரி சுமையெல்லாம் ஒன்றும் அறியாத இந்த அப்பாவி மக்களுடைய தலையில தானே வந்து விழுது. இவ்வளவு கடன் வாங்கியும் நீங்க ஏன் கல்லூரி கட்டல, ஏன் பள்ளிகளை கட்டல? அதற்கு பதிலாக இந்த அறநிலையத்துறையில கோயிலை விஸ்தாரணம் செய்வதற்காக, கோயிலுடைய நலத்துக்காக, கோயிலை பராமரிப்பதற்காக உண்டி இல்ல பக்தர்கள் காசு போடுறாங்க. அந்த காசை எடுத்து நீங்க கல்லூரியும் பள்ளியும் கட்டுறீங்கன்னா அப்போ கடன் வாங்கின காசு எங்க போச்சு?
இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய காசு எடுத்து கட்டுனீங்கன்னா காலேஜ் பெருசுபடுத்த முடியுமா? எல்லா மாணவர்களும் வந்து படிக்க முடியுமா? இந்து அறநிலையத்துறையில் இருக்கின்ற காசு இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்லிட்டு பிற மாணவர்களை படிக்க உள்ளனா என்ன பண்றது? அப்போ ஒரு கல்வி என்பது அனைத்து மாணவர்களுக்கும் கிடைக்கணும். ஆனால் இந்து அறநிலையத்துறையில் எடுத்து நீங்கள் கோயில் கட்டுறதுக்கு பதிலாக பள்ளிக்கூடம் கட்டினீங்கன்னா எல்லா மாணவரும் படிக்க முடியாது, எல்லா கல்வியும் கொண்டு வர முடியாது. மதம் சார்ந்த விஷயத்தை தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் உண்டியல்ல காசு போடுறான் பாரு, அவன் கேள்வி கேட்பான். ஏன்னா அவனுக்கு உரிமை இருக்கிறது. காசு போட்டவன் கேள்வி கேட்பான், என் பணத்தை எடுத்து பள்ளிக்கூடம் கட்டினா என் மதத்தை பற்றி மட்டுமே நீ பாடம் நடத்து அப்படின்னு கேட்பான். அப்போ பிற மாணவர்களை சேர்த்து இந்து மத கல்வியை கொடுக்க முடியுமா? ஆனால் இந்து அறநிலையத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு எடுக்கக்கூடாது, கல்லூரி கட்டக்கூடாது. கடந்த காலங்களில் அப்படி செஞ்சிருந்தா கூட இனி செய்யக்கூடாது. அது கோயில் பராமரிக்க மட்டும்தான், வேற ஒரு செலவுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது, கோயில் பராமரிப்புக்கு மட்டும்தான் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி பேசினார். ஆனால் உடனடியாக திமுக எப்படி திருப்பிச்சு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பாத்தியாப்பா, எப்போ ஆர்எஸ்எஸ் உடன் எப்போ பாஜகவுடன் கை கோர்த்தாங்களோ அப்பொழுதே வந்து எடப்பாடி பழனிசாமி கல்வி கற்கக்கூடாது, ஏழை எளியோர் தாழ்த்தப்பட்டோர்கள் என்று சித்தாந்தம் கொண்ட பாஜக சித்தாந்தம் எடப்பாடி தலையில வந்துடுச்சு. அதனால கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லிட்டு கல்லூரிகள் பள்ளிகள் ஏன் கட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பிற்போக்கத்தனம் வந்தாச்சு, முழு சங்கியாவே மாறிட்டாரு. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு தான் பிரச்சாரத்தை தொடங்கினாரு. ஆனா இப்போ முழு காவி உடை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நாங்களாம் கல்வி கற்க கூடாதா? அப்படி கல்வி கற்றால் உங்களை விட நாங்கள் வளர்ந்துருவோமா? ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை இங்க வந்து விதைக்கிறியா? நீ மகாராஷ்டிரா நாகப்பூர்ல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்தில் என்ன அஜெண்டா எழுதி கொடுக்குறாங்களோ அதை வந்து இங்க படிக்கிறியா? உன்னுடைய முன்னோர்கள் எங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறாங்களா? எங்க முன்னோர்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக தன்னுடைய மாணவர் அணியை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்ல அது ஏடாகூடமா மாறி போச்சு. அது பெரிய சிக்கலாயிடுச்சு. அதற்கு பிறகு இந்து அறநிலையத்துறையை பற்றியே எடப்பாடி பழனிசாமி பேசுவதே கிடையாது, விட்டே போயிட்டார். நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாய் போச்சே அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா இப்போ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை கலாய்க்கிறோம் அப்படின்னு சொன்ன விஷயம் அதை எடுத்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சார களத்துல வச்சாரு பாருங்க. மக்கள் என்ன ஆரவாரம், என்ன கைத்தட்டலு. ஸோ அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிட்டாருங்க. அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி மீது முதல்வர் விமர்சனம் வச்சாருந்தான்னு கேட்குறீங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி மக்கள் முன்பாக என்ன பேசினாருன்றதை பார்த்து வந்துருங்க, அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அப்புறம் இன்னொன்னு பேசியிருக்கிறார், நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரணும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி நான் கோடீஸ்வரன்.
நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது, எட்டாயிரம் கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்பு பேசுனா, நாட்டு நடப்பு பேசுன்னு சொன்னா நான் வர பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதா தெரிவித்ததுக்கு நன்றி.
சுந்தரா டிராவல்ஸ்ன்னு சொல்லிட்டு முரளியும் வடிவேலும் சேர்ந்து நடித்த படத்தில் இருக்கின்ற பஸ்ஸை பற்றி பேசியிருப்பாரு நம்முடைய முதலமைச்சர். சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் வந்து புகை பின்னாடி வரும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸில் வராரு, அவர் வாயிலிருந்து பொய் தான் வருது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ பஸ்ஸை பற்றி கிண்டல் பண்ணதாக நினச்சிக்கிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி, உனக்கு என்னப்பா, உங்கள் அப்பா முதலமைச்சர், நீ வந்து முதலமைச்சராக இருந்த, நீ கட்சி தலைவராக இருந்த, உங்கள் அப்பா கட்சி தலைவராக இருந்தார், முரசொலி அறக்கட்டளையில் எட்டாயிரம் கோடி நிதி இருக்கிறது, நீ எப்படி வேணாலும் வரலாம், நானும் அப்படியாப்பா, நான் ஒரு விவசாயி அப்படின்னு சும்மா போட்டு அப்படியே பிளேட்டை திருப்பினார் பாருங்க. மக்கள் ஆற வாரம் அப்படியே ஸ்கோரை அள்ளிட்டார். இந்த மாதிரி திமுக தான் திசை திருப்பும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த முறை திசை திருப்பி விட்டாரு. திமுகவில் ஒருத்தர் தலைமை பதவிக்கு வரணும்னா முதல்ல முரசொலி அறக்கட்டளையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினராக சேர்ப்பாங்க. அங்கே தான் அவங்க பணிகளை தொடங்குவாங்க திமுகவில். அதற்கு பிறகு கலைஞர் டிவி வருவாங்க. கலைஞர் டிவியில் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்கு வருவாங்க. கட்சியில் வந்த பிறகு தலைவராவாங்க, தலைவரான பிறகு முதலமைச்சர் ஆவாங்க. அப்படி தான் நம்முடைய கலைஞராக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இப்போ இன்பநிதி அந்த இடத்துல போய் சேர்ந்திருக்கின்றார். ஸோ இந்த மாதிரி முரசொலி அறக்கட்டளையில் ஏகப்பட்ட காசு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. அவங்க தனி விமானம் வச்சுக்கிட்டு எங்கெல்லாம் பறக்கிறாங்க என்ற விஷயமும், அதை தாண்டி நம்ம முதலமைச்சர் அவர்கள் தனி விமானம், தனி ஹெலிகாப்டரு, அப்புறம் ட்ரெயின் இப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நலத்திட்ட உதவி வழங்குறதா இருந்தாலும் சரி, கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வசதிக்காரங்கப்பா, நீங்கள் எப்படி வேணாலும் போகலாம், நான் விவசாயிப்பா, நான் நான் வந்து என்னுடைய தகுதி பஸ் தான்ப்பா, அதில் தான் நான் போக முடியும் அப்படின்னு சொன்னது மக்களிடையே வெகுவாக கவர்ந்திருக்கிறது. இதில் இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன தெரியுமா? எப்போது எடப்பாடி பழனிசாமியை பார்த்து முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இருக்குதுன்னு சொன்னாரோ அப்பொழுதே வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பஸ்ஸை விட்டுட்டார். அதற்கு பதிலாக இப்போதெல்லாம் பிரச்சார வேன் எடுத்துட்டு வர்றாரு, வெள்ளை கலரில். அந்த பச்சை கலர் பஸ்ஸே விட்டுட்டாரு. இதுக்கு அதிமுக காரங்கிட்ட கேட்டோம், என்னங்க முதலமைச்சர் விமர்சனம் வச்ச உடனே அந்த பஸ்ஸை விட்டுட்டு வெள்ளை வேன் எடுத்துட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். அதுக்கு அதிமுக காரங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸை விட பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி சின்ன வேன் தான் சரியானதாக இருக்கிறது, அதனால் பிரச்சார வேனை பயன்படுத்தினா சரியாக இருக்கும். அவ்வளோ பெரிய பஸ்ஸை கொண்டு வருகின்ற பொழுது இட நெருக்கடி ஏற்படுது, மக்கள் ஒதுங்க மாட்டுறாங்க, ஸோ தேவையில்லை என்பதனால தான் பிரச்சார வாகனத்திலே வந்துட்டார். முதலமைச்சர் குற்றச்சாட்டு வச்சாரு என்பதற்காக பஸ்ஸை விடலை அப்படின்னு வந்து எடப்பாடி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி தரப்பு பொறுத்த வரைக்கும் இந்த பஸ் பற்றியான விஷயத்தை அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டதுனால எடப்பாடி பழனிசாமி நம்மள ஒருத்தரா, அந்த ஆள் விவசாயிடா, ஆனால் ஸ்டாலின் ஆமாம் பெரும் பணக்காரர் தான் அப்படின்னு சிந்தனையானது ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்காரங்க மோடி அவர்களை இப்படி தான் கிண்டல் பண்ணாங்க. டீ வித்தவன்லாம் இந்த நாட்டை ஆள்றதா, இந்த நாட்டை ஆள்றது ஒரு தகுதி இல்லையா அப்படின்னாங்க. ஆனால் அதையே பிரச்சாரமாக முன்னெடுத்து அப்படியே அழகாக காங்கிரஸை கூப்பில் உட்கார வச்சுட்டு நம்ம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று நாட்டை ஆண்டுட்டு இருக்கார். அதனால தான் வார்த்தை விடுகின்ற போது திமுக எதிராக ஜாக்கிரதையாக விடணும். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி திமுகவே திருப்பி ரிவிட் அடித்திருப்பது அதிமுகவினருக்கு மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. ரெண்டாவது, அதிமுக முந்துகிறதா அப்படின்ற கேள்வி எழும். இந்த கூட்டத்தை பாருங்க, இது பூம்புகாரில் எடப்பாடி பழனிசாமி பேசினது. ஸோ இரவில் கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மணிக்கு வருகின்றார் பிரச்சார வாகனத்தில். ஆனால் அந்த கூட்டம் கலையாமல் அப்படியே இருக்குது. பல வீடியோக்களை என்னால் பார்க்க முடியுது. பெண்கள் கையாற்றுவது, குத்தாட்டம் போடுறது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி வருவதை கண்டு ஆரவாரத்துடன் எல்லாருமே வந்து குஷியாக இருக்கிறாங்க. அந்த வீடியோலாம் தந்தால் அதை மட்டுமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் செய்தியை சொல்ல முடியாதுன்றதுனால அந்த வீடியோவை நான் தரல. இவ்வளவு கூட்டம் தேர்தலுக்கு முன்பாக ஒரு தலைவருக்கு கூடுதுன்னா நிச்சயமாக அதிமுக முந்துகிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த அதிமுக பாஜக கூட்டணி உருவான உடனே வந்து அதிமுக திமுகவுக்கு இணையாக வாக்கு வங்கி வாங்கும், இன்னும் கொஞ்சம் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் என்றால் திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பும் சொல்லிச்சு. அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கின உடனே கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், கோவை மாவட்டங்களில் கூட்டங்கள் அள்ளுது. இது ஒரு விதத்தில் உளவியல் ரீதியாக பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை உருவாக்கத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார், இல்லைன்னு சொல்லலை. என்னப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு வியந்து பார்க்கின்ற அளவுக்கு தான் கூட்டத்தை கூட்டுறாரு. காசு கொடுத்து தான் வராங்க. ஆனால் இருந்தாலும் அதுலேயும் ஒரு எடப்பாடி பழனிசாமி மதிநுட்பத்துடன் செய்கிறார். எங்கெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவு அலைகள் இருக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை முன்னெடுக்கின்றார். ஸோ இந்த கூட்டமும் ஆர்ப்பரிக்கின்ற ஆரவாரமும் நாம் மற்ற இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகின்ற போது அங்கே அவ்வளோ கூட்டம் வந்தது, இங்கே இவ்வளோ கூட்டத்தை நம்ம கூட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரனும் வந்து இறங்கி வேலை பார்ப்பான். ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடிக்கு ஏன் அவ்வளோ கூட்டம் போச்சு, அப்படி என்ன பேசுகிறான்னு சொல்லிட்டு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மற்ற இடங்கள்லையும் வருவாங்க. ஸோ அப்போ நம்முடைய கருத்தை கொண்டு சேர்க்கலாம். அதனால் வலிமையாக எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கின்றார். சரியான வியூகத்தை தான் வகுத்திருக்கின்றார். அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக திமுகவை விட இன்னைக்கு ஸ்கோர் பண்ணியிருக்குது இந்த நொடி பொழுது வரைக்கும். அதே மாதிரி தான் ஓட்டு வைப் என்ற நிறுவனமானது கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்குது. அந்த கருத்து கணிப்பில் அதிமுக பாஜக கூட்டணி எவ்வளவு சதவீதம் பெற்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்னைக்கு நிலவரத்தில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி சக்சஸ்ஃபுல்லான கூட்டணி.
அப்போது திமுக கூட்டணி முப்பத்தோரு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லான கூட்டணி, அவ்வளோதான் அவங்களுக்கு வாக்கு அப்படின்னு. சரிங்க, தமிழ்நாடு வளர்ச்சியாக இருக்கணும், வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படின்னா எந்த கூட்டணி சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பில் சொல்லுகின்ற போது தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் இருக்கணுங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமையில எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னா திமுகவில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏன் முதலமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அளவில்லாமல் சொத்து சேர்க்கின்றார்கள். அடிப்படை தேவைகள் இந்த ஆட்சியில் நிறைவேறவே இல்லை. மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நான் சொல்லலை, ஓட்டு வைப் என்ற நிறுவனமானது கருத்து கணிப்பெடுத்திருக்குது. ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அறுபத்தோரு சதவீதம் பேர் பழைய எம்எல்ஏக்களுக்கு சீட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க, முதல்வர் உட்பட எல்லாரையும் மாற்றினா கூட சரியா இருக்கும் அப்படின்னு மக்கள் அறுபத்தோரு சதவீதம் பேர் ஏற்கனவே இருந்தவங்க மீது கோபப்பட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதிக்கும் மேற்பட்டவர்கள் மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி சரியில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரச்சாரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் முன்னெடுத்திருக்கின்றார். அதற்குள்ளாக வருகின்ற கருத்து கணிப்பு திமுக எதிராக இருக்கிறது, அதிமுக முந்துகிறது. சரி, எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட திமுக ஒழிஞ்சு விடும் அப்படின்னு சொல்றார். முடிவை கட்டிடலாம், இல்லை முடிஞ்சு போச்சு அப்படின்னு தீர்க்கமாக சொல்றார். எதை வச்சு சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கட்சியில் உழைக்கிறவனுக்கு வந்து மதிப்பில்லை என்றால் அப்புறம் அந்த கட்சிக்கு தொடர்ந்து எவன் உழைப்பான்? இப்போ திமுக தலைமையில் ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்பநிதி வரப்போறார். இப்படி தலைவர் பதவிக்கு கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், மற்றவங்க வந்து தலைவர் பதவிக்கு ஆசைப்பட போகிறதில்ல. ஆனால் தலைவர் பதவிக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துலையாவது வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறவனை கொண்டு போய் நிறுத்தணுமா இல்லையா? அப்போது உழைக்கிறவனை ரெண்டாவது இடத்துக்கு கூட கொண்டு வர மாட்டேன், அங்கேயும் எங்கள் குடும்பத்தினர் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இது நியாயமாக இருக்குமா? அப்போது கட்சியில் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் அடிமையாக இருந்து உழைப்பாங்க? இப்போ துரைமுருகன் இருக்காரு, அவர் அண்ணா காலத்துலேருந்து உழைச்சாரு, அதனால் கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, யார் வேணுமானாலும் துணை முதலமைச்சர் பதவியாக இருக்கட்டும், நாம் வந்து கட்சியை பலப்படுத்தணும்னு இருக்கிறாரு. ஆனால் இனி வருகின்ற தலைமுறையானது அதை ஏற்றுக்குமா? தலைமைக்கே யார் ஒன்னாலும் வரலாம் அப்படின்னு தான் ஜனநாயகம். ஆனால் திமுகவில் அதுக்கு இடம் இல்லை. ஆனால் இரண்டாம் கட்ட இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்களை தவிர வேற யாரும் வர முடியாதுன்னா அப்புறம் அந்த கட்சிக்கு நாம ஏன் உழைக்கணும்? இன்னொரு விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி சேர்த்தே சொல்றாரு. ஐயா, திமுகவை நல்லா கவனித்து பாருங்களேன், எல்லோருமே முதியவர்களாகத்தான் இருப்பாங்க, இல்லை நடுத்தர வயதை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அந்த கட்சியில் இளைஞர்களை பார்க்கவே முடியாது. ஆனால் மாணவர் அணி இருக்கிறது, இளைஞர் அணி இருக்கிறது, மகளிர் அணி மகளிர் அணி இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட அணிகள் இருந்தாலும் இளைஞர்கள் எங்கே? அப்போ இளைஞர்கள் இல்லாத கட்சி அடுத்த தலைமுறையை தாண்டி வளருமா?
அதனால் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு முடிவுக்கு வருது. ரெண்டாவது, ஆட்சியில் இருக்கின்ற போது திமுக கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் ஊரறிந்த விஷயம். ஸோ தேர்தல் வரைக்கும் ஒருங்கிணைத்து போகலாம். ஆனால் தோல்வி அடைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு திமுகவுக்கு முடிவு கட்டலாம், அதற்கு பிறகு இருக்காது திமுக அப்படின்னு சொல்றார். இன்னொரு காங்கிரஸாக இருக்கும், இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கும் திமுக. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. admk மாதிரி எத்தனை தோல்வி கண்டாலும் மீண்டும் எதிர்கட்சி வரிசையில் வந்து எழுந்து நிற்குது பாருங்க, ஆளுங்கட்சியாக வருது பாருங்க. அந்த மாதிரி ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக வரவே வராது, அது கலைஞர் காலத்தோட முடிஞ்சுது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி போட்டு உடைச்சிருக்கின்றார். ஸோ திமுகவில் உழைக்கிறவங்களுக்கு இடம் இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர் ஆகணுமா? அப்போ துரைமுருகன் ஆகவே கூடாதா? ஸோ இன்னைக்கு இரண்டாம் இடம் என்கின்ற போது முதல்வர், துணை முதல்வர். முதல்வர் வந்து உதயநிதியாக இருக்கட்டும், துணை முதல்வராவது வந்து கட்சியில் உழைக்கிறவங்களுக்கு தரலாம் இல்லையா? அப்போ அந்த இடம் இல்லை என்கின்ற போது விரக்தி ஏற்படுமா இல்லையா? அப்போ அந்த கட்சி அவ்வளோதானே. இதை தான் எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே பேசியிருப்பார். பார்க்கலாம், திமுக தொடர்கிறதா இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிகிறதா என்று. நன்றி.